எதுவும் சரி பண்ணாதீங்க. ஒன்று முன்னாடி பண்ணிருங்க, இல்லைன்னா விட்டு. அண்ட பகுதியை உன்னை விளக்கம் அளப்பரு தன்மை வளப்பெருங்காட்சி
பகுதி ஒன்றனை கொண்டல் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன அதிரின் துறைய
நீலவாக பெரியோன்
எதிய தொகையொடு நாளவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஏற்றோடு புணரிய.
நாலு வரி படிக்கிறீங்களா, ரெண்டு வரி படிக்கிறீங்களா? நாலு படிக்கிறீங்களா? மாப்பெயர் ஊழிய நீக்கம் நிலையும் சுத்தமது தோளத்து சோலை மாரதத்து எரியது வரியின் கொத்த பெயர்க்கும் உலகம் முழுவதும் படைப்போன் படைக்கும் படைத்தவை காப்போன் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருந்துரை கடவுள் இருப்பதும் அறுவரை சமயத்து
சூறை மருதத்து எரியது பெயர்க்கும் பொன் படைத்தவை காப்போன் கற்கும் கடவுள் காப்பவை ஒருவரை சம் அறுவரையோர்க்கும் வீடு பேராய் விண்ணோர் பகுதி இடம் புரையும் கிழவோ நாள்தோறும் அருக்கனில் ஜோதி அமைத்தோன் திருத்தகு.
வைத்தோன் விண்திரள் தீயை வெம்மை செய்தோன் பொய் நீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் கூட்டம் கண்டோன் இடத்திகள் உயிரே
இந்துவையின்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனை கோடி எனை பல பிறவும் தன்னை தவ்வையின் அடைந்தோனக்கான்று.
முன்னோன் காண்க முழுதோன் காண்க
தன்னேர் இல்லோன் தானே காண்க என தொல்லீர் காண்க காண புலி உரி அறையோன் காண்க.
காண்க பரமன் காண்க படையோன் காண்க பிரமன் மாகாணா பெரியோன் காண்க அற்புதம் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த கொல்லோன் காண்க.
காண்க. சித்தமும் செல்லா சேச்சியன் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க காண்க.
தரு தன்மையில் மையோன் காண்க முப்பதம் பெருமை ஈசன் காண்க அரியவை அறிய அரியோன் காண்க
அறிவிய எப்பொருளும் எழற்போன் காண்க ஓர் உணர் உணரா நுண்ணியன் காண்க மயலொடு கீழாய் விரிந்தோன் காண்க அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
காண்க தத்துவம் நீதியும் கண்டோன் காண்க காவல் கடவுளும் ஈசன் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணான் அழியனும் பெற்றியன் காண்க கண்ணால் யானும் கண்டேன் காண்க அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க கருணையின் பெருமை கண்டேன் காண்க.
சிவன் சேவடி வீரன் காண்க சிவன் என யானும் தேரினன் காண்க அவனினியா தொடங்கினன் காண்க குவளை கண்ணி கூரன் காண்க.
காண்க பரமானந்த பழங்கடல் அதுவே திருமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி.
தருமின் மொழி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாழற விரிய வெந்துயர் கோடி மாக்களை கடப்ப நின்றுரை கொன்றை வாரொரு விரிந்த.
காத்தல் காட்ட எஞ்சாய் என்னருள் நுண்துளி கொள்ள.
செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற பேத குட்டம் கையற ஓங்கி இரு முச்சமயற்கொரு விழி தேரிழி நீனசை தரவர் நெடுஞ்சன் வான்கணம்.
தவ பெருவாயிடை பருகி தளர்வொடும் அவ பெரு தாபம் நீங்காது அசைந்தன இடைவான பெரியாற்றகவின் பாய்ந்தெழுந்தின்ப பெருஞ்சுழி கொளித்து.
சுழிதம் பந்தமா கரை ஒரு தலை துடி தூவு ஓங்கிய தங்கள் இருதினை மாமரம் வேர்பதி தெழுந்து உதுவ அருள் நீ ஒட்டா அருவரை.
சந்தின் வான் சிறை கட்டி மட்டவில் வெறிமலர் குளவாய் கோழி நிறையகில் உடை கரைசேர் வண்டுடை குளத்தின் மீ கொல மேல் மேல் மகிழ்தலி நோக்கி.
அச்சனை வயலுள் உண்டு முத்திட்டு கொங்கல் உழவர் ஆரத் தந்த அண்டத்தருமருமேகன் வாழ்க கருமணங்கச்சை கடவுள் வாழ்க.
அருந்தவ கருளும் ஆதி வாழ்க அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க நிச்சலும் ஈத்தாற் கொள்வோன் வாழ்க சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க.
பேதிலக்காரன் உதவிப்போன் வாழ்க கோங்கில் கூத்தொடு பொழிப்போன் வாழ்க பேரமை தோழி காதலன் வாழ்க கேதில கேதிலம் இறைவன் வாழ்க.
காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க நச்சரவாட்டிய நம்பன் போற்றி சமையேற்றிய பெரியோன் போற்றி நீற்றோடு தோற்ற வல்லோன் போற்றி.
நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன குடாய் நிற்பன நெறி அருட்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்துணர்ச்சி சொல்லவும் படான்.
கண் முதல் புலனால் காட்சியும் கொல்லோன் பின் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோம் பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒருவர் நிறைந்த மேவிய பெருமை.
என்னே எனக்கு இறைவன் அருளி அழிதருமாக்கையுடைய சிதவன் பொருள் இன்றென களிவந்து இருந்தனன் போற்றி அழிதருமாக்கை செய்தோன் போற்றி.
மகிழ்ப்போன் போற்றி ஆற்றாய் இன்பம் மலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையின் பொறுத்தல் புகழேன் மரகத குவ ஆள் மாமணி பிரகம்.
மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகம் சென்று தேடினர் கொளித்தும் முறையொளியொற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து.
உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தோம் மறைத்திடம் நோக்கி வருந்தினர் கொளித்தோம் தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோர்க்கு தந்திரத்தில் அவ்வையின் ஒளித்தோம். முனிவர நோக்கி நனிவர கவ்வி ஆனென தோன்றி அலி என பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேவையின் ஐம்புலன் செலவிடு தருவரை தோற்பொய்.
முனிவர நோக்கி நனிவர கவ்வி ஆனென தோன்றி அலியென பெயர்ந்து வான்முதல் பெண்ணென ஒளித்தும் சேவையின் ஐம்புலன் செலவொடு தருவரை தொறும்போய்.
துற்றவை துறந்த வெட்டுயிர் ஆக்கை அருந்தவர் காட்சிகள் திருந்த ஒளித்தும் இல்லை என்றறி உரைத்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும்.
ஒழிக்கும் சோரனை கண்டனமும் ஆர்மின் ஆர்மின் நார்மலர் பணியும் தாழ் தலையெடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடைமின் பற்றுமின் என்றவர் பற்றுமை தொழித்தும்.
ஊரனை கண்ட நம் ஆர்மின் ஆர்மின் ஆர்மென தூங்கும் மின் இடுமின் சுற்றுமின் சூழ்மீன் தொடர்மின் விடைமின் பற்றுமின் என்றவர் பற்றுமை தொழித்தும்.
அண்டத்தையாம் கண்டெருது
பகுதி மூன்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
காப்பானே தருமாறாவென்று புரிந்தனவே
மூன்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியங்கும் கடக்களிரேரா தடப்பெருமதத்து ஆற்றேனாக அபயவ வைதல் போல் தேன் கொண்டு செய்தனர். புணரிய
தரும்பெருதீயினடியோமவிக்குதில் ஒரு தருங்கழாமையொடுக்கினல்
கலியன காட்டில் பாடி முறை கரியேனாயேன் தான் என செய்தது தெரியேன் ஆசத்தேன் அடியேன் தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை வரை அறுபதியோர்க்கும் வீடு பேராய் விண்ணோர் தகுதி இடம் உறையும் இலவோ நாள்தோறும் அருகனி
அளித்தோர்
புரோதி
வைகொண்டேன் தேன் நிரம்பிய இந்தோன் விதிப்பட மண்ணில் கண்ணை வைத்தோன் முறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணையின் அடைந்தோன் அருளொடு பரமுதாக்கினன் பிரமன் மாலரியா பெரியோனே தானே காண்க என தொல்லீர் காண்க காண புலி அறையோன் காண்க.
அற்புதமான பூவான் காண்க குருகோன் காண்க நேரிலோன் தானே காண்க தொல்லீரறிந்தோன் காண்க.
அவைந்துயர்வேன் இசைந்தோன் காண்க அறிந்தோன் காண்க.
பரமன் காண்க படையோன் காண்க பிரமன் மாகா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த கொல்லோன் காண்க.
சித்தமும் செல்லா சேச்சியன் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க தோன் காண்க.
தருதன்மை மெய்யோன் காண்க பரம்பெருமை ஈசன் காண்க அரியவை அரிய அரியோன் காண்க
அறிவியே பொருளும் போன் போல் உணர் உணரா நுண்ணியன் காண்க மயலொடு கீழாய் விரிந்தோன் காண்க அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
காண்க. காண்க நீதியும் கண்டோன் காண்க காவல் ஈசன் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணான் அழியனும் வெற்றியன் காண்க கண்ணால் யானும் கண்டேன் காண்க அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க கருணையின் பெருமை கண்டேன் காண்க.
சேவடி வீரினங்காண்க சிவன் என யானும் தேரினங்காண்க அவனடியார்க்கும் வடுங்கினன் காண்க. குவளை கண்ணி கூறல் காண்க.
அவனெடுத்தாரும் உடனே காண்க.
காண்க.
பரமானந்த பழங்கடல் பருமாமுகிலில் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில்
கண்ணானந்த பழங்கடல் அதுவே முகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி.
தருவின் மொழி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாழற விரிய வெண்துயர் கோடை மாக்களை கடப்ப நீர்வழி கொன்றை வாரொடு விரிந்த.
காத்தல் காட்ட எஞ்சாய் என்னருள் நுண்துளி கொள்ள.
செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வகையுற கேத குட்டம் கையற ஓங்கி இருமுச்சமயத்தொரு பேய் தேரிழி நீரசை தர வரும் நெடுங்கண் மான்கணம்.
தவ பெருவாயிடை பருகி தளர்வொடும் அவ பெரு தாபம் நீங்காது அசைந்தன இடைவான பெரியாற்றகவியின் பாய்ந்தெழுந்தின்ப பெருஞ்சுழி கொளித்து.
அவப்பெருவாயிடை வருகி தளர்வடும் அவப்பெருந்தாபம் நீங்காதது ஆயிடைவான பேரிய கலவை பாய்ந்தெழுந்தின்ப பெருதுளி குளித்து.
சுழிதம் பந்தமா கரை ஒரு தலை துடி கூறு ஓங்கிய தங்கள் இருபிரி மாமரம் வேர்பதி தெழுந்து புதுவகருள் நீ ஒட்டா அருவரை.
சந்தின் வான் சிறை கட்டி மட்டவில் வெறிமலர் குளவாய் கோழி நிறையகில் உடை கரைசேர் வண்டுடை குளத்தின் மீ கொல மேல் மேல் மகிழ்தலி நோக்கி.
அச்சன் வயலுள் உண்டு முத்திட்டு கொன்றல் முழவர் ஆரத் தந்த அண்டத்தருமருள் நாதன் வாழ்க. கருமலர் கச்சை கடவுள் வாழ்க.
கச்சை கடவுள் அருந்தவ கருளும் ஆதி வாழ்க.
அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க.
அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க.
நிச்சலும் எய்த்தார் கொள்வோன் வாழ்க.
நிச்சலும் ஈத்தாற் கொள்வோன் வாழ்க. சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க.
சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க.
ஏதிலக்கார முதலிப்போன் வாழ்க. கூந்தில் கூத்தொடு பொழிப்போன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. கேதில கேதிலம் தலைவன் வாழ்க.
காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க. நச்சரவாட்டிய நம்பன் போற்றி. சமையேற்றிய பெரியோன் போற்றி. நீற்றோடு தோற்ற வல்லோன் போற்றி.
நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன குடாய் நிற்பன நெறியல் பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்துணர்ச்சி சொல்லவும் படான்.
கண்முதற் புலனால் காட்சியும் எல்லாம் மின்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தோம்.
கண் முதல் புலனால் காட்சியும் கொல்லோன் பின் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோம்.
பூவில் நாற்றம் போன்று எங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை.
பூவில் நாற்றம் போன்று எங்கும் ஒளிவர் நிறைந்த மேவிய பெருமை.
என்னே எனக்கு இறைவன் அருளி அழிதருமாக்கையுள் முயற்சித பொன் பொருள் இன்றென களிவந்து இருந்தனன் போற்றி. அழிதருமாக்கை செய்தோன் போற்றி.
மகிழ்ப்போன் போற்றி. ஆற்றாய் இன்பம் மலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையின் பொறுத்தல் புகழேன் மரகத குவ ஆள் மாமணி பிரகம்.
மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகம் சென்று தேடினர் கொளித்தும் முறையொளியொற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து.
ஒற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தோம். மறைத்திடம் நோக்கி வருந்தினர் கொளித்தோம். தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோர்க்கு தந்திரத்தில் அவ்வையின் ஒளித்தோம். முனிவர நோக்கி நனிவர கவ்வி ஆனென தோன்றி அலி என பெயர்ந்து வாழ்நுதற் பெண்ணென ஒளித்தும் சேவையின் ஐம்புலன் செலவிடு தருவரை தோற்பொய்.
முனிவர நோக்கி நனிவர கவ்வி ஆனென தோன்றி அலியென பெயர்ந்து வாழ்முதற் பெண்ணென ஒளித்தும் சேவையின் ஐம்புலன் செலவிடு தருவரை தொறும்போய்.
துற்றவை துறந்த வெற்றுயிர் ஆக்கை அருந்தவர் காட்சியில் திருந்த ஒளித்தும் ஒன்றொன்றில்லை என்றதை உரைத்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும்.
ஒழிக்கும் சோரனை கண்டனமும் ஆர்மின் ஆர்மின் நார்மலர் பணியும் தாழ் தலையொடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடைமின் பற்றுமின் என்றவர் பற்றுமை தொலைத்தும்.
சூரனை கண்ட நம் ஆர்மின் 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 மின் இடுமின் சுற்றுமின் சூழ்மீன் தொடர்மின் விடைமின் பற்றுமின் என்றவர் பற்றுமை தொலைத்தும்.
உடையா பெண்கள் உருக கோலமிட்டு அலைகடல் திரையின் ஆத்தாத்தோங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து.
புரண்டலர் தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடற்களிரேரா தடப்பெருமதத்து ஆற்றேனாக அவயவம் சுவைதல் போல் தேன் கொண்டு செய்தனன்.
நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பும் கடற்கரை ஏற்றாதார் பெருமதத்தில் ஆற்றேனாக அவயவம் சுவைதல் போர்த்தேன் கொண்டு செய்தனன்.
எட்டார் மூதூர் எழிலகையறையின் வேள்வித்தாங்கந்தருள் பெருந்தீயின் அடியோ மகிக்குறி ஒரு தரும்பழாமையொடுக்கினல்.
கலியன காட்டி உள்ளுவதறியேன் வாலி முறை தரியேன் நாயேன் தான் என செய்தது தெரியேன் அ ஆ செத்தேன் அடியேற்கு.
அடியேற் கருளியதறியேன் பருகியும் ஆறேன் விழுங்கியும் கொல்லுகின்றேன் செழுந்தன் பாற்கடல் திரை குறைவித்து வாக்கடல் நல்ல நீர் உள்ளகம் ததும்ப.
வாக்கிருந்தமுதமும் மதிக்காதோறும் எக்கின செய்தனன் கொடியேன் ஊர்ந்தலை குரம்பை தோறும் நாய்குழலகத்தே குரம்பை கொண்டு திரிந்தேன் வாய்க்கு.
முதற்கார் தோறும் சரிதனன் கொடியேன் ஊர்ந்தலை குரம்பை தோறும் நாய் குழல் அகத்தே பை கொண்டென் தேன் பயந்து நிரம்பிய.
அற்புதமான அமுதத்தாரைகள் ஏற்பத் துணை திறமேற்றினன் உருகுவதுள்ளங் கொண்டோர் ஒரு செய்தாங்கன கண்டோர் அக்கையமைத்தனன் ஒள்ளிய.
கண்ணல் கனிதேர் கலியென முறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளொடு பரமுதாக்கினன் பிரமன் மாலரியா பெற்றியோனே.
பிரமன் மாலறியா பெற்றியோனே.
அருளொடு பராமது ஆக்கினன் பிரமன் மாலறியா பெற்றியோனே.
கிணன் பிரமன் மாலரியா பெற்றியோனே.
தென்னாடுடைய.